ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியான பிறகு பல நடிகைகள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இளம் ஹீரோயின்கள் முதல் சீனியர் ஹீரோயின்கள் வரை அனைவரும் தங்களுக்கு நேர்ந்த கசப்பான அனுபவங்களை தான் பேசுகிறார்கள். ஆனால் இது போன்ற சம்பவங்கள் மலையாள திரையுலகில் மட்டுமின்றி பிற மொழிகளிலும் நடப்பதாக பல நடிகைகள் கூறுகின்றனர். சினிமாவின் மற்ற துறைகளிலும் பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறார்கள் என்று நடிகர்கள் கூறுகிறார்கள். ஆனால் யாரும் பேசுவதில்லை. தென்னிந்திய சினிமாவின் மூத்த நடிகைகளில் ஒருவரான ராதிகா சரத்குமாரின் சமீபத்திய கருத்து இன்ஸ்டாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பல மொழிகளில் நடித்துள்ளார் இவர், அதனால் தான் சினிமா துறையில் என்ன நடக்கிறது என்பது எனக்கு தெரியும் என்று கூறியுள்ளார். ராதிகாவின் கருத்துக்கு பிறகு சிறப்பு புலனாய்வு குழு இந்த விஷயத்தை கையில் எடுத்துள்ளது. தற்பொழுது ராதிகா கூறிய மற்றொரு விஷயமும் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பல ஆண்டுகளுக்கு முன்பு அவர் கூறிய கருத்து தற்பொழுது வைரலாகியுள்ளது. முத்த காட்சிகளில் நடித்து பிரபலமான ஒரு நடிகர் தன்னை முத்த காட்சிகளில் நடிக்க வற்புறுத்தியதாக அவர் கூறினார். அவர் யாரோ அல்ல, உலகநாயகன் kamalhaasan. அவர் மீது ராதிகா பரபரப்பு குற்றச்சாட்டுகளை தெரிவித்தார். அவர் கூறுகையில், பொதுவாக kamalhaasan படங்களில் முத்த காட்சிகள் இருக்கும். இளைஞர்களை கவரும் வகையில் இது போன்ற காட்சிகளை திரைப்படங்களில் போடுவதில் தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆர்வம் காட்டுகின்றனர். ஒரு காலத்தில் kamalhaasan படங்களில் முத்த காட்சிகள் இருக்க வேண்டும் என்பது விதி. சில நடிகைகள் முத்த காட்சிகளில் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் நடிக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் அந்த காட்சிகளுக்கு பயந்து சிலர் kamalhaasan படங்களில் நடிப்பதே கிடையாது. படங்களில் முத்த காட்சியில் உதடுகளை அழுத்தி முத்தம் கொடுப்பார். ஆனால் நான் அதை தடுத்த போது சிலர் என்னை எதிர்த்தனர். பின்னர் பல வாய்ப்புகள் நழுவி போனது என்றார் ராதிகா சரத்குமார். முத்த காட்சி தொடர்பாக kamalhaasan மீது புகார்கள் வந்தன. நடிகை rekha இதற்கு முன்பும் இதே போன்ற புகார் அளித்துள்ளார். படத்தில் தன்னிடம் சொல்லாமல் முத்த காட்சிகள் போடப்பட்டதாகவும் kamalhaasan தன்னை கட்டாயப்படுத்தி முத்தமிட்டதாகவும் கூறியுள்ளார். தற்பொழுது ராதிகாவின் இந்த கருத்து தான் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.